ஹாய், ஹலோ, வணக்கம். இவங்க என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. பிரதர், நீங்கள் காலேஜ் படிக்கும்போது class cut அடித்து எக்ஸ்பீரியன்ஸ் உண்டா? காலேஜ் லைஃப் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலேஜ் லைஃப் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. காலேஜில் class cut அடித்ததெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம பண்ணக்கூடிய அக்கப்போருக்கு வந்து அவிங்களே நம்மளை வெளியே தள்ளி விட்ருவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இங்கிலீஷ் மிஸ் உண்டு. கிளாஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே "குமரன், get out my class" அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால நான் ஜாலியாக என்ன செஞ்சிருவேன், வெளியே போயிடுவேன். நான் வெளியே போகும்போது என் பக்கத்தில் ஃப்ரெண்டு இருப்பான் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மிஸ் வந்து கொஞ்சம் ஓரம் வஞ்சனை பார்ப்பாங்க பார்த்துக்கோங்க. நான் கொண்டு வந்திருக்க மாட்டேன்னு தெரிஞ்சு என்னை வெளியே தள்ளுவாங்க. அவனும் கொண்டு வந்திருக்க மாட்டான். ஆனா அவனும் ஒன்றும் சொல்ல மாட்டான். நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? மேம், அவனும் கொண்டு வரல, நீங்கள் அவனையும் சேர்த்து வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவேன் பார்த்துடுங்க. நம்ம வாய் வேற சும்மா இருக்காது பத்தியில. உடனே அவிய அதுக்கு நம்மளை நன் ஆஃப் your business இப்படின்னு சொல்லி விட்ருவாங்க பார்த்துடுங்க. என்ன பண்ணுறது, இப்படி தான். நம்மளுக்கு வந்து class cut அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்களே நம்மளை பற்றி விட்ருவாங்க. ஓகேவா? இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். செலக்ட் பண்ணுங்க. Thank you.